ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. இதன் அடிப்படையில சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசிய காமதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைத்து விரதம் இருந்தா நீங்க வேண்டிய வரங்களை எல்லாம் சுலபமா வந்து பெற முடியும். நீங்கள் விரும்பிய அனைத்து செல்வங்களையும் உங்களால் பெற முடியும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. நாளைய தினம், அதாவது ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஏகாதசி திதி வந்துட்டு வரவிருக்கு. இந்த நாளை நாம வந்து தவற விடக்கூடாது. நம்முடைய கஷ்டங்கள் தீர நாளைய தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், எந்த நேரத்துல வழிபாடு வந்து செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வந்து படைக்க வேண்டும், அதே மாதிரி கிருஷ்ண பரமாத்மா சொன்ன இந்த கதையை வந்து கேட்டாலே நம்ம கேட்டது அனைத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். நம்மளுடைய பல ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நேரத்துல நாம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மனிதனுடைய முயற்சிகள் எல்லாம் தோற்று போறப்போ மனம் ஆறுதல் தேடி அடைக்கலமாகிறது இறைவனுடைய சன்னிதானம் தான். துன்பக்கடல்ல நீந்துகிறவங்களுக்கு தான் அருள் எனும் மிதவை வந்து தேவையா வந்துட்டு இருக்கு. நாம நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்துமே வந்து நீங்கி நம்மளுடைய எதிர்காலம் மகிழ்ச்சி நிறைந்த எதிர்காலமா வாழணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் புண்ணிய தினங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான புண்ணிய தினங்கள்ல நாம இறை வழிபாடு செய்யறப்போ நம்மளுடைய மனது புத்துணர்ச்சி அடைந்து அனைத்தையுமே வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு வந்து கிடைக்குது. அப்படி சகல பாவங்களையும் நீக்கி நம்பிக்கை ஒளியை ஏற்றவல்ல அற்புதமான தினம்தான் இந்த ஏகாதசி விரதம். முதலாவதா இந்த ஏகாதசி விரதம் அப்படின்னா என்ன, ஏன் இந்த ஏகாதசி சிறப்பு வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா திதிகள் அப்படின்றது சந்திரனை அடிப்படையாக வந்து கொண்டது. அமாவாசையிலிருந்து பதினோராவது நாள் மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய பதினோராவது நாள் தான் இந்த ஏகாதசி திதி. மனிதன் இந்திரியங்களால் இயக்கப்படுபவன். இந்த உடல் இந்திரியங்களை கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் அப்படின்னு பத்து இந்திரியங்கள் வந்து இயக்குது. உடல் இயக்கமான கை, கால், உள்ளுறுப்புகள் போன்றவை கர்மேந்திரியங்கள். ஒரு பொருளோட தன்மையை நமக்கு விளக்கக்கூடிய கண், காது, மூக்கு இது வந்து ஞானேந்திரியங்கள். இதோடு சேர்ந்து மனம் என்னும் கண்ணுக்கு தெரியாத இந்திரியம் நம்மளை வந்து வழி நடத்துது. இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்திரியத்துக்கு ஓய்வு கொடுக்கிறது மாதிரி பதினொன்னு அப்படின்ற எண்ணிக்கை அடிப்படையில் அமையக்கூடிய இந்த திதி ஓய்வுக்கான நாளா நமக்கு வந்து கடைபிடிக்கப்படுது. உணவு தான் உடலோட இயக்கத்தை வந்து உறுதி செய்து உணவில்லாத போது அது ஓய்வு கொண்டு தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்ளும். இதற்காக தான் ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறதுக்கு, அதாவது விரதம் இருக்க நம்முடைய முன்னோர்கள் வந்து அறிவுறுத்துறாங்க.
உடல் பேசாமல் இருந்து மனம் கண்டபடி நினைவுகளால் அலைக்கழிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த நாளை இறை வழிபாட்டுல வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அதனாலதான் ஏகாதசி அன்னைக்கு நாம புண்ணிய நாளா கடைபிடிச்சிட்டு வந்துட்டு வர்றோம். ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இருபத்தி நாலு ஏகாதசிகள் வந்து வரும். சில வருஷங்கள்ல இருபத்தி ஐந்து வந்து வருவதுண்டு. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒவ்வொரு பெயர் வந்துட்டு இருக்கு. பெயர் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் தனி சிறப்பும் இருக்கு, தனிப்பட்ட புராண கதையும் வந்துட்டு இருக்கு. அதனுடைய பலன்களும் வேறு வேறாகவே வந்து சொல்லப்படுது. ஏகாதசி புராணம் அப்படின்ற ஒரு நூலுல ஒவ்வொரு ஏகாதசியோட சிறப்பையும் பட்டியலிடப்பட்டிருக்கு. அந்த வகையில சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லப்படுற சித்திரை மாதம் சுக்லபக்ஷ, அதாவது வளர்பிறை ஏகாதசிக்கு வந்து காமதா ஏகாதசி அப்படின்ற பெயர் வந்து சொல்லப்படுது. இந்த ஏகாதசி என்று விரதம் இருந்து நாம பெருமாளை வந்து வழிபாடு செய்தா அது நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இப்படி வந்து சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதை என்ன, அதை வந்து நாம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல போகிப்பூர் அப்படின்ற நகரத்தை பரம முத்தமனான மன்னன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவனுடைய அவையில் தேவர்களும் முனிவர்களும் கூடியிருப்பாங்க. அந்த மன்னனோட அவையிலிருந்த அவை பாடகனான லலித் அப்படின்றவன் அரசவையில பாடுறப்போ சிற்றின்ப சிந்தனையோடு வந்து பாட்டு பாடுறான். இதை கேட்ட மன்னனுக்கு வந்து கோபம் வந்து வந்துருச்சு. கோபம் வந்த உடனேயே அந்த லலித்தை வந்து பார்த்து இந்த மன்னன் வந்து அரக்கனா போ அப்படின்னு ஒரு சாபம் வந்து கொடுத்துடுறான். இந்த மாதிரி சாபம் வந்து கொடுத்த உடனே அவை பாடகனான லலித் வந்து அரக்கனா வந்து மாறிடுறான். என்ன செய்வது அப்படின்னு தெரியாம லலித் அவனுடைய வீட்டுக்கு போகாம காட்டுக்கு வந்து போயிடறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட லலித்துடைய மனைவி லலிதா அவனும் வந்து அவளும் என்ன பண்றா அப்படின்னா லலித் பின்னாடியே அவனை தேடி காட்டுக்கு வந்து போறா. ரெண்டு பேருமே வந்து சந்திச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அந்த காட்டிலேயே வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முனிவர் சிருங்கி முனிவருடைய தரிசனம் வந்து கிடைக்குது. அவர் வந்து இவங்களுடைய துன்பத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த காமதா ஏகாதசி விரதத்துடைய சிறப்பை வந்து எடுத்து சொல்றாரு. இதை கேட்ட லலித்தும் லலிதா இவங்க ரெண்டு பேருமே வந்து மகிழ்ச்சி அடைந்து அடுத்து வரக்கூடிய இந்த காமதா ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. காமதா ஏகாதசி விரத நாள்ல விரதம் இருந்து பகவான் விஷ்ணுவை வந்து வழிபடுறாங்க. இதனுடைய பலனால லலித்துடைய அரக்க ரூபம் வந்து நீங்கி மறுபடியும் சுயரூபத்துக்கு வந்து வந்துடுறா. லலித்தும் லலிதா ரெண்டு பேருமே நீண்ட காலம் மகிழ்வோடு வந்து வாழ்ந்தாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காமதா ஏகாதசி பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை. அதாவது எவ்வளவு பெரிய பாபம் சாபங்கள்லாம் நமக்கு இருந்தா கூட அது அனைத்துமே வந்து நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக அமையணும் அப்படின்னா இந்த நாளில நாம இந்த விரதம் இருந்து பாத்தீங்கன்னா நாராயண பெருமாளை வந்து வழிபாடு வந்து செய்யணும். இந்த ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்கும் அது குறித்தும் புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவம் வந்து தீரும், ஆன்மா வந்து சுத்தமாகும், சாபங்கள் அனைத்துமே வந்து தீரும். மூ உலகத்திலும் இதே போன்ற சுபமுகூர்த்த நாள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்மறை உணர்வுகளை நீக்கி நேர்மறை எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கும், தீமைகள் இல்லாத வாழ்க்கை வந்து கிடைக்கும், தீர்க்க ஆயுளும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு எப்பொழுதுமே நிறைந்து கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த விரதம் தான் இந்த காமதா ஏகாதசி விரதம். அடுத்ததா இந்த காமதா ஏகாதசிக்கான திதி நேரம் எப்ப வந்து ஆரம்பமாகுது, எப்ப முடியுது, அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தோட சுக்லபக்ஷத்தின் இந்த ஏகாதசி திதி ஏப்ரல் பதினெட்டு வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து முடிவடையும். சூரிய உதயத்தின்படி இந்த காமதா ஏகாதசி விரதத்தின் திதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று தான் வந்துட்டு இருக்கு. அதனால ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் நமக்கு காமதா ஏகாதசி விரதம் அனுசரிக்கப்படணும். அடுத்ததா இந்த விரதத்தை நாம எப்படி வந்து அனுசரிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு வந்து குளித்திடணும். வாசல் தெளித்து மங்களகரமா வந்து கோலம் போட்டு நிலைவாசல்ல பூக்களால அலங்காரம் வந்து செஞ்சிடுங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு விளக்கை மட்டும் ஏத்தி வச்சுட்டு பெருமாளை நினைத்து விரதத்தை வந்து தொடங்கலாம். ஆண்களும் இதே முறையில நீங்க குளிச்சு முடிச்சுட்டு பெருமாளை நினைத்து விரதத்தை வந்து தொடங்கிடுங்க. விரதம் இருப்பது அப்படின்றது அவரவருடைய ஆரோக்கியத்தை வந்து பொறுத்தது. வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே வந்து குடிச்சிட்டு நாளைய தினம் விரதம் இருந்தா ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. உடல்நிலை சரியில்லை அப்படின்றவங்க எப்போதும் போல மூணு வேளை வந்து மனநிறைவோடு வந்து சாப்பிட்டும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஏகாதசி என்று மாலை நேரத்துல பூஜை அறையில பூக்களால அலங்காரம் வந்து பண்ணிட்டு வழக்கம் போல விளக்குகளை எல்லாம் ஏற்றி வச்சிடுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரைப்பூ, பெருமாளுக்கு துளசி இலை மாலை வைக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறமா மாலை நேரத்துல பச்சரிசியால உங்க கையாலேயே கொஞ்சமா தயிர் சாதம் செய்து வந்து படைச்சிடுங்க. நல்ல பசுந்தயிர் கிடைத்தா ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு. அந்த தயிர் சாதம் மணக்க மணக்க வந்து இருக்கணும். கொஞ்சமா எண்ணெயில நீங்க தாளிக்கக்கூடிய அந்த எண்ணெயில கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, மல்லித்தழை இது எல்லாமே வந்து போட்டு தாளித்து அந்த தயிர் சாதத்துல கொட்டி கலந்து வச்சுக்கிறோங்க. செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய மாதுளம்பழ முத்துக்களை வந்து பிரித்து தயிர் சாதத்தின் மேல தூவி அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க. இந்த நைவேத்தியம் பெருமாளுக்காகவே சிறப்பா நீங்க வந்து தயார் பண்ணணும். இதை வந்து பெருமாளுக்கு முன்பா வந்து வச்சுட்டு தீபதூப ஆராதனை வந்து காமிக்கணும். உங்களுடைய வேண்டுதலை பெருமாளுடைய பாதத்துல வந்து வைங்க. என்ன கோரிக்கை உங்களுக்கு வந்து இருக்குதோ அதெல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. துளசி தீர்த்தம் கட்டாயமா பூஜை அறையில வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் உங்க வீட்டுல விஷ்ணு சகஸ்கரநாமம், லக்ஷ்மி சகஸ்கரநாமம் இதை வந்து நீங்க வந்து பாட்டா வந்து போட்டு விட்டுக்கலாம். கற்பூர ஆரத்தி காமித்து உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ நீங்க உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய மந்திரங்களையும் வந்து சொல்லிக்கலாம். ஓம் நமோ நாராயணா அப்படின்ற இந்த மந்திரத்தை மட்டுமாவது ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லிக்கலாம். அதுக்கப்புறமா உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க. நிறைவு பண்ணிட்டு இந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டு இன்றைய தினமே விரதத்தை வந்து நீங்க நிறைவு செய்தாலும் வந்து செய்துக்கலாம். இல்ல அப்படின்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா துவாதசி அன்னைக்கு பாரணை பண்ணிட்டு அந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணுவாங்க. அப்படி பண்றவங்க பாத்தீங்கன்னா அதற்கான துவாதசி பாரணை நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபதாம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பது நிமிஷத்திலிருந்து எட்டு மணி இருபத்தாறு நிமிஷம் வரைக்கும் நீங்க இந்த துவாதசி பாரணை நேரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த நாளில், அதாவது இந்த துவாதசி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்து குளிச்சுட்டு தியானம் பண்ணி விஷ்ணுவை வணங்கி அதுக்கப்புறமா பிராமணர்களுக்கு தானம் கொடுத்து விரதத்தை வந்து நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த துவாதசி பாரணை முடித்து விரதம் விடுறதுதான் வந்து பாத்தீங்கன்னா முறையான முறை. ஆனா ஒரு சிலரால ரெண்டு நாள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்றதுனால அந்த ஏகாதசி திதி என்றே அவங்களுடைய விரதத்தை எளிமையான முறையில நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். அவரவருடைய உடல்நிலையை பொறுத்து இந்த முறைகளை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கிறீங்க. இந்த எளிமையான வழிபாட்டை நாளைய தினம் உங்க வீட்டு பூஜை அறையில வந்து செய்து பாருங்க. நிச்சயமா உங்கள் அனைவருக்குமே எம்பெருமானின் அருள் வந்து பரிபூரணமா வந்து கிடைக்கும். செல்வ செழிப்பான வாழ்க்கையும் வந்து அமையும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் வந்து நீங்கும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி திதி. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய நாள். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த மகாலட்சுமியோட மணாளனை நாம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நாம கேட்கக்கூடிய வரத்தையும் கேட்காமல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வரங்களையுமே அந்த மகாலட்சுமி தாயாரும் சேர்ந்து தர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதனால நாளைய தினத்தை யாருமே வந்து கைவிடாதீங்க. விரதம் இருப்பவர்களும் சரி இல்லாதவர்களும் சரி இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை உங்க வீட்டுல வந்து கடைபிடிச்சு பாருங்க. முடிஞ்சது அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நாளைய தினம் வந்து போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். அடுத்ததா இந்த விரதத்தோட முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை இந்த ஏகாதசி நாளில நாம வந்து செய்யக்கூடாது. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரப்படி ஏகாதசி அன்னைக்கு பகல் இரவு ரெண்டு வேளையுமே வந்து தூங்கக்கூடாது. ஆனா உடம்பு சரியில்லாதவங்க அப்படின்ற பட்சத்துல இரவு நேரத்துல வந்து தூங்கிக்கலாம். ஆனா கண்டிப்பா பகல் நேரத்துல தூங்கவே வந்து கூடாது. அதே மாதிரி முறையா விரதம் இருக்கக்கூடியவங்க நல்ல விரதம் வந்து இருந்துட்டு மறுநாள் துவாதசி திதி அன்னைக்கு பாரணை பண்ணி அதுக்கப்புறமா நிறைவை வந்து செய்துக்கிறீங்க. அப்பதான் இந்த விரதத்துடைய முழு பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நாளைய தினம் வரக்கூடிய சித்திரை மாத வளர்பிறை ஏகாதசியான காமதா ஏகாதசியோட சிறப்புகள் வந்து குறித்தும், இந்த விரதத்தை எப்படி வந்து கடைபிடிக்கணும், எந்த முறையில அந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணணும், இந்த விரதத்துக்கு பின்னாடி சொல்லப்பட்டுள்ள புராண கதை என்ன, விரதம் இருக்கிறதுனால நாம அடையக்கூடிய பலன்கள், இது குறித்த முழு தகவலையும் எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.